ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் இருபத்தி ஆறு. என்ன ரகலை பண்ணிக்கிட்டு எதுவுமே பேசாமல் இருக்கிற என்று கேட்க, நான் குளிக்க போகும்போது துண்டை மட்டும்தான் கட்டியிருந்தேன். அதுக்கு என்ன இப்போ? அப்போது நீ நீங்கள் என்ன பார்த்தீங்களா? தயங்கியபடியே கேட்டவளுக்கு கண்களில் நீர் கோர்த்திருந்தது. உனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா? Thank God, அப்படியெல்லாம் ஒன்றும் தப்பாக இல்லை. நீ தான் கழுத்தில் இருந்து கால் வரைக்கும் போத்துன மாதிரி அவ்வளவு பெரிய துண்டு கட்டியிருந்தியே. குச்சி குச்சியாக இந்த ரெண்டு கையையும் கீழே காலும் தான் தெரிஞ்சுது. அதை தாண்டி எதையும் நான் பார்க்கல. சரியா? தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாது. ம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை யார்கிட்டையும் எப்போதும் சொல்லக்கூடாது. இதில் சொல்ல என்ன இருக்குது? ஒன்றுமே நடக்கலையே. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் பயந்துக்கிற? இல்லை, சொல்லக்கூடாது. எனக்கு ஷாக் அடித்ததையோ நீங்கள் காப்பாற்றினது எதுவுமே சொல்லக்கூடாது. ப்ராமிஸ் பண்ணுங்க. சத்தியமாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். போதுமா? வேற என்ன? அப்புறமா எப்போவுமே இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது. நான் துண்டு தான் கட்டியிருந்தேன் சொன்னவள் மறுபடியுமே அழ ஆரம்பிக்க, அட பைத்தியமே, நான் தான் சொல்கிறேன்ல. அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் தப்பாக எல்லாம் பார்க்கல. அந்த துண்டுக்கு மேலே வேற ஒரு பெட்ஷீட்டை போத்தி தான் உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். இங்கே நர்ஸ் உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டாங்க. சரியா? வேறு யாரும் எதுவும் பார்க்கல. யாரும் உன்னை தப்பாக நினைக்கல. நான் வேணும்னு எதுவும் செய்யலை. எப்பவும் போல தான். அதுவும் நீங்கள் சொன்னதால தான். ஹே, நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரியா? கண்டதையும் யோசிக்காத. நீ சின்ன பொண்ணு, இவ்வளவு எல்லாம் யோசிக்க வேண்டாம். ஃப்ரீயாக விடு. இதை பாருங்க பாலா சார், சின்ன பொண்ணுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கோபம் வந்துடும். நான் சின்ன பொண்ணு இல்லை. சரி சரி, நீ சின்ன பொண்ணு இல்லை, ரொம்ப பெரிய பொண்ணு தான். சரியா? நான் உன்னை எதையும் தப்பாக நினைக்கல. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே மறந்துடு. சரி, நான் மறந்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் மறந்துடணும். என்னை தொட்டு தூக்கினதையோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதையோ எப்போவுமே நினைக்கக்கூடாது. எப்போவுமே நினைக்க மாட்டேன். சரியா? அங்கே நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? உன்னை பார்த்தா பொண்ணு மாதிரியாக இருக்கிற. நீ எல்லாம் சரியான அராத்து. உன்னையெல்லாம் பார்த்து பொண்ணுக்கான எந்த அடையாளமுமே இல்லை. அதனால் கண்டதையும் யோசிக்காத. சரியா? என்னது, நான் பொண்ணு மாதிரி இல்லையா? வேகமாக கேட்க, பின்ன இல்லையா? வேணும்னா அர்ஜுன் கிட்ட கேளு. அர்ஜுனே சொல்லுவான், அவ பையன் ஆட்டம் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லுவான். உண்மை என்னவோ அதுதானே. பொண்ணுனா எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி இருக்கணும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம். உன்னை நான் டென்ஷன் படுத்த விரும்பலை. இப்போ நிம்மதியாக போய் தூங்குற வழியை பாரு. வேற என்ன, இனி இதை பற்றி யோசிக்க வேண்டாம் என்றவன் நேரடியாக வீட்டில் வந்து இவளுடைய அறைக்குள் சென்று படுக்கும் அறையில் பார்த்த பிறகுதான் அவன் அறைக்கு சென்றது. அடுத்த நாள் காலையில் எழுந்தவளுக்கு நேற்று நடந்தது எல்லாமே திரும்பவும் மனக்கண்ணில் வந்தது. வேகமாக கட்டியிருந்த டவலை தேடி எடுத்து பார்க்க கழுத்திலிருந்து கால் வரைக்கும் எல்லாம் இல்லையே, முட்டிக்கால் வரைக்கும் தான் இருந்தது. அப்போ இந்த பாலா பொய் சொல்லி இருக்கிறாரு. தன்னை பார்த்திருப்பானோ என்கிற பதட்டம் அந்த பதட்டத்தோடு வெளியே வர நல்ல வேளையாக பாலா இவள் எழுந்து வருவதற்கு முன்னால் புறப்பட்டு சென்றிருந்தான். வாம்மா, எப்படி இருக்கிற என்று தாத்தா கேட்க, நல்லா இருக்கிறேன் தாத்தா, என்ன என்று கேட்க, பாலா சொல்லிட்டு போனா, வைஷ்ணவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்கன்னு போனான், அதனால தான் கேட்டேன். என்னம்மா செய்யுது? ஒன்றும் இல்லை தாத்தா, கொஞ்சம் கோல்டு, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை என்று அமர சற்று நேரத்திலெல்லாம் நந்தினியுமே அங்கே வந்திருந்தார். நந்தினி தந்தையிடம், அப்பா நீங்கள் ஆசைப்படுறது நடக்காது போல இருக்குது. என் ஃப்ரெண்டு அர்ஜுனுக்கு வைஷ்ணவியை கல்யாணம் பண்ணி கொடுக்க துளி கூட இஷ்டம் இல்லை என்று சொல்ல வைஷ்ணவிக்கோ மனதிற்குள் ஒரு நிம்மதி. அப்பா ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் என்று நினைத்தபடியே அவர்கள் பேசுவதை கவனித்தாள். ஏம்மா ஏன் இஷ்டம் இல்லையா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டியா? அப்பா அவ ஓவரா கௌரவம் பார்க்குறாப்பா, எனக்கு அது பிடிக்கல. நம்ம வீட்டு பொண்ணுன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட அவள் எங்கே இருந்தாலோ எப்படி வளர்ந்தாலோ எப்படி படித்தாலோன்னு இஷ்டத்துக்கு பேசுகிறா, எனக்கு அது பிடிக்கல, திட்டிட்டு வந்துட்டேன்ப்பா. விடுமா, போனால் போகட்டும், அவன் மட்டும் உலகத்தில் மாப்பிள்ளையா என்ன, நம்ம வைஷ்ணவிக்கு தேடி பிடிச்சா போகுது. தாத்தா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்பா வந்தாங்கன்னா நான் அப்பா பின்னாடி போயிடுவேன், சும்மா எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் சொன்னீங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போனேன். சரி சரி, நீ சின்ன பொண்ணு, இனி இதை பற்றி பேச வேண்டாம் நந்தினி. ஜெகனை கொஞ்சம் வர சொல்லேன், அவனுக்கு ஒரு வேலை இருக்குது. என்னப்பா என்ன வேலை? புதுசாக கொஞ்சம் மரம் இறக்கி இருக்குது, அழகா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று செய்யணும்னு ஆசை. என்ன தாத்தா திடீர்னு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ஆசைப்படுறீங்க? வேற ஒன்றும் இல்லைடா, நீ வந்திருக்கிற, நீ இருக்கிற அந்த ரூமில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லைன்னு நந்தினி சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் செய்யலான்னு யோசித்தேன். இல்லை தாத்தா இதுவே போதும், அங்கே பெருசாக எதுவும் எக்ஸ்ட்ரா எல்லாம் தேவையில்லை. நான் பெருசாக ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உட்காந்து என்ன அலங்காரம் பண்ணிக்கிற ரகமெல்லாம் இல்லை, கிடைக்கிற ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு டக்குன்னு கிளம்புற ஆள்னா என்று சொல்ல, அது தெரியுமா, ஆனால் ஆனாலும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மரமும் வந்துருச்சு, அதுதான். சரி தாத்தா உங்கள் இஷ்டம், என்னவோ செய்யுங்க. நந்தினி மறக்காம ஜெகனை வர சொல்லுமா என்று சொல்ல சரிப்பா என்று தோட்டத்திற்கு சென்றாள். தோட்டத்தில் சற்று தொலைவில் பின்னால் இருந்த அவுட் ஹவுஸில் தான் ஜெகன் தங்கியிருந்தது. ஜெகனை தேடி கொண்டு செல்ல அவன் அங்கே வழக்கமாக இருக்கும் இடத்தில் இல்லை. யோசனையோடு வீட்டு வாசலில் நின்றவள் ஜெகனை அழைக்க சில நிமிட நேரம் கழித்து உள்ளிருந்து குரல் வந்தது. உள்ள வாங்க என்று குரல் தர என்ன என்பது போல உள்ளே சென்றாள். அங்கே வழக்கமாக லுங்கி பனியனோடு தலையில் டவலை கட்டியபடி சமையல் செய்து கொண்டிருந்தான். ஜெகன் என்ன சமையலா என்று கேட்க, பின்ன உயிர் வாழணுமே, அதுதான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் ஜெகன் நேராக வீட்டில் வந்து சாப்பிட வேண்டியது தானே? என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம், தினமும் அங்கே வந்து சோறு கேட்டால் நல்லா இருக்காது, அது சரியும் கிடையாது, எப்பவும் இப்படித்தானே சமைக்கிறேன் என்று சொல்ல, இவ்வளவு நாள் ஆகி இருக்கு, எனக்கு இது தெரியவே இல்லை பாருங்களேன் என்றபடியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். ஹலோ, இப்படியெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்தா எனக்கு சமைக்கவே முடியாது, ஹாலில் உட்காருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியுமா ஜெகன்? ஓ நல்லா சமைப்பேனே, என்னோட அம்மா சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க சமைக்கும்போது நான் கூடவே தான் இருப்பேன்.
அதனால் எல்லாமே சமைக்க தெரியும். சமைக்க தெரிஞ்சதால தான் தைரியமாக இங்கே வந்து தனியாக வேலை செய்ய முடியுது. ஆமாம், கேட்க மறந்துட்டேன், உங்கள் சொந்த ஊருக்கு எல்லாம் போகிறது இல்லையா? யார் சொன்னால்? ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை சனி ஞாயிறு லீவில் எட்டி பார்த்துட்டு தான் வரேன். பூர்வீக வீடு நிலம் எல்லாமே அங்கே தானே இருக்குது. வேலைக்காரங்க கூட அங்கே இருந்து வேலை பார்க்குறாங்க. மேற்பார்வை பார்க்கறதுக்காக அப்பப்போ போயிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு புது தகவல் ஜெகன், எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் இங்கே இருந்து எங்கேயுமே நீங்கள் போகிறதில்லன்னு நினச்சேன். என்ன செய்கிறது நந்தினி, உன்னோட உலகம் வேற, என்னோட உலகம் வேற. என்ன இப்படி சொல்கிறீங்க? பின்ன இத்தனை வருஷமாக இங்கே தானே இருக்கிறேன். என்னை பற்றி எதுவுமே இது வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது இல்லை. இப்போ தான் முத முதல்ல கேட்டிருக்கிறேன். ரொம்ப thanks கேட்டதுக்கு என்று சொல்லிவிட்டு நகர. சரி சரி, கோச்சிக்காதீங்க ஜெகன், தப்பு என்னது தான். இது வரைக்கும் நான் இதை பற்றியெல்லாம் யோசிக்கலை, இனி தெரிஞ்சுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டவள் மறுபடியும் திரும்ப வந்து, பார்த்தீங்களா பேச்சு வாக்கில் எதுக்காக வந்தேங்கிறதே மறந்துட்டு கிளம்புறேன். அப்பா உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க, வந்து கொஞ்சம் என்னன்னு கேளுங்க என்றபடி நகர்ந்தாள்.